ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் வரவரமுனி சுச்சரித சக்ஷகம். தத்வம் திவ்ய பிரபந்தானாம் சாரம் சம்சார வைரிணாம் சரசம் சரஹஸ்யானாம் வியாச்சக்ஷாணம் நமாமி தம். பிரகிருதி சம்பந்தத்தோடு கூடிய இந்த சம்சாரம் என்னும் பெருங்கடலை தாண்டுவித்து திருநாடான பரமபதம் சேர்ப்பிக்க வல்ல ஆழ்வார் அருளிச் செயல்களின் சாரமான தத்துவப் பொருளை ரகசியங்களோடு சேர்த்து மிக இனிமையாக விளக்கமாக சொற்பொழிவினை வழங்கி வருகின்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகளை வணங்குகின்றேன். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சக்ஷகம். தத்ர ஸ்ரீகார்யக்ளிப்த்யை அதிபதியமினம் கல்பயித்வா நிதேஷ தஸ்மான் பிரஸ்தாய கத்வா ரகுவரநிலயம் கிம் கிருஹம் நிஸ்துலேஷம் ஸ்ரீமந்தம் பக்திசாரம் தசரததனயம் பூர்ணவர்யம் ச நத்வா சூதம் பார்த்தஸ்ய நீரக்ஷிதிதரதிலகம் சம்யமீந்திரம் ச பேஜே. அங்கே திருமலையில் ஸ்ரீகாரியத்திற்காக இளங்கேள்வி எம்பெருமானார் ஜீயரை நியமித்து அங்கு நின்றும் புறப்பட்டு திருவெவ்வளூர் வீரராகவனையும் திருநின்றவூர் நித்திலத்தோத்தையும் திருமழிசையில் பக்தி சாரரான திருமழிசை பிரானையும் பச்சைவாரணப் பெருமாள் கோயிலில் தாசரதியான முதலியாண்டானையும் புவிர்ந்தவல்லியில் காஞ்சி பூரணரான திருக்கச்சி நம்பியையும் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதியையும் திருநீர்மலை எம்பெருமானையும் ஸ்ரீ பெரும்புதூரில் எம்பெருமானாரையும் மங்களாசாசனம் செய்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா எங்கள்
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे द्वादश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायाम् अपपरणीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரம். மணக்கால் நம்பி திருமாலையாண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் திருநக்ஷத்திரம். எம்பெருமானார் கருணையால் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் ஆனவர். ஸ்ரீ ராமானுஜருக்கு விசேஷ நுண்ணறிவோடு விசேஷ பக்தி விஸ்வாசமும் உண்டு. இவர் வேதாந்த விவகாரங்களிலே பழகி பழகி அறிவை தீட்டிய கூர்மை கொண்டவர். ஆழ்வார் பாசுரங்களை ஓதி ஓதி இதயத்திலே பக்தியையும் நம்பிக்கையையும் அன்பையும் கருணையையும் நிறைத்து மனோபாவத்தை பண்படுத்தி கொண்டவர். அதிநுட்பமான தர்க்க சாமர்த்தியங்களை காட்டிலும் பக்தியோடு கூடிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் விஸ்வாசமே இவர் அடைந்த வெற்றிகளுக்கு முக்கியமான காரணம் என்று சொல்லலாம்.
ஒரு சமயம் காசி யாத்திரை செய்து வந்த பண்டித சிரேஷ்டரும் தர்க்கசாஸ்திர நிபுணருமான யக்ஞமூர்த்தி சாஸ்திரங்களை சுமை சுமையாக எடுப்பித்து கொண்டு ஸ்ரீரங்கத்திலே படையெடுத்தவரைப் போல திடீரென்று தோன்றி ராமானுஜரை கண்டு வாதப்போருக்கு அழைத்தார். அதுவும் ஒரு மகாபாரதம் போல் 18 நாள் யுத்தமாக நடந்தது. 16 நாள் வரை ஒருவருக்கும் வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. 17வது தினத்திலும் யக்ஞமூர்த்தியின் சொல்லம்புகள் ஓய்வு ஒழிவு இல்லாமல் பறந்து கொண்டே இருந்தன. அன்றிரவு ராமானுஜர் வரதனை தியானித்து, சுவாமி, நம்மாழ்வாருடைய மகா சித்தாந்தம் நாதமுனி ஆள வந்தார் முதலானவர்களால் அருமையாக வளர்க்கப்பட்டு எத்தனையோ உங்களுக்கு ஆறுதல் அளித்து வந்தது. இது என்னால் நாசமடைய வேண்டும் என்பது உன் திருவுள்ளமோ என்று விண்ணப்பம் செய்து கொண்டு உணவு கொள்ளாமல் உறங்கிவிட்டார். வரதராஜ பெருமாள் சொப்பனத்திலே தோன்றி புன்னகை செய்து, என் சித்தாந்தத்திற்கே நான் நாசம் தேடிக்கொள்வேனோ? குழந்தாய், ஒப்பற்ற மகா பண்டிதனை உனக்கு சீடனாக தேடிக்கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டானாம். மறுநாள் ராமானுஜர் பகவானுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டு சொப்பனத்திலே கண்ட ஆனந்த ரூபத்தை நெஞ்சிலும் கண்ணிலும் கொண்டு தர்க்க கோஷ்டிக்கு போனார். விஜயலட்சுமி கோயில் கொள்ளும் கம்பீரமான அந்த முக மண்டலத்தை கண்டதும் அந்த யக்ஞமூர்த்தி வீண் வாதங்களையும் தம் படாடோபங்களையும் விட்டொழித்து எழுந்து வணங்கி, நான் தோற்றேன் என்று சொல்லி சீடரானாராம். திரிதண்டம், காவியுடை முதலானவற்றை கொடுத்தருளி அதனால் வந்த உகப்பின் மிகுதியாலே பேரருளாளர் தமக்கு ஸ்வப்னம் மூலமாக செய்தருளிய உபகாரத்துக்கு இவர் தமக்கு ஞான புத்திரராகையாலே அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்று திருநாமம் சாற்றி அவரிடத்தில் மிகவும் அன்பு கொண்டவர் ஆனார். இவர் அவதரித்தது கார்த்திகையில் பரணி நட்சத்திரமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் பிள்ளை உறங்காவில்லிதாசரின் இறுதி யாத்திரையும் பொன்னாய்ச்சியாரின் பிரிவும். பொன்னாய்ச்சியாரும் மனத்தை ஆற்றிக்கொண்டு தரித்திருந்து திருமாளிகையின் திருவாசலை திருவலகிட்டு நீர்த்தெளித்து திருக்காவணம் பந்தல் கட்டுவித்து நிற்க ஸ்ரீவைஷ்ணவர்கள் உடையவர் நீராடும் துறைக்கு தவராசன் படித்துறைக்கு சென்று திருமஞ்சனம் எடுத்துக்கொண்டு வந்து துவயத்தை உச்சரித்து தாசரின் சரம சரீரத்தை நீராட்டி திருநாமம் திருச்சூரணம் முதலான ஸ்ரீவைஷ்ணவ அலங்காரங்களெல்லாம் செய்து திருவரங்கம் சாத்திக் களைந்து வரவிட்ட திருமாலை திருப்பரியட்டமும் சாற்றி அலங்கரித்தனர். பொன்னாய்ச்சியாரும் தன்னை அலங்கரித்துக் கொண்டு ஸ்ரீவைஷ்ணவர்களின் ஸ்ரீபாத தீர்த்தம் ஸ்வீகரித்து கொண்டாள். அவர்களுக்கு அடைக்காய் சமர்ப்பித்து தம் திருமாளிகையில் உள்ள திரவியங்களை பூர்ணமாக சமர்ப்பித்தாள். ஸ்ரீவைஷ்ணவர்களும் கரும்புகளை ஏந்தி ராமானுச நூற்றந்தாதியை இயலாக சேவித்து வர பின்பு திருச்சூரணம் இடித்து எல்லோரும் எண்ணெய் சுண்ணம் கொண்டாடி பிள்ளை உறங்காவில்லிதாசருடைய விமல சரம திருமேனியை திவ்ய விமானத்திலே எழுந்தருள பண்ணி வைத்துக்கொண்டு ஏகாங்கிகளும் ஸ்ரீ வைஷ்ணவர்களும் மற்றுமுள்ள முதலிகளும் மாறி மாறி ஸ்ரீபாதம் தாங்க எழுந்தருளுகிற விமானமும் சிறிது தூரம் சென்ற பிறகு மறைந்தது. அவ்வளவில் பொன்னாய்ச்சியார் சோகம் மேலிட்டு மாரி மாக்கடல் வளைவனர் கிளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்னது ஒளியவன் விசும்பியங்கும் தேரும் போயித்து திசைகளும் மறைந்தன செய்வதொன் அறியேனே. பெரிய திருமொழி 8:5-2 என்று கையெடுத்து கூப்பிட்டு அழுது கொண்டு விழுந்து பாகவத விஸ்லேஷத்தை பொறுக்க முடியாது மூர்ச்சித்து கீழே விழுந்து அப்போதே அங்கேயே திருநாட்டுக்கு எழுந்தருளினாள். ஸ்ரீவைஷ்ணவ முதலிகளும் அங்கேயே ஸ்ரீசூர்ண பரிபாலனம் செய்தார்கள். பட்டரை கொண்டு சரம கைங்கரியங்கள் செய்து பொன்னாய்ச்சியார் திருமேனியை பிள்ளை உறங்காவில்லிதாசருடன் திருப்பள்ளிப்படுத்தினார்கள். பாகவத விஸ்லேஷத்தில் மூச்சடங்கும்படியான ததிய பிரேம சரம பாகம் பொன்னாய்ச்சியாருக்கு முற்றி வளர்ந்த படியிரே என்று அனைத்து ஸ்ரீவைஷ்ணவர்களும் போற்றினார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.